எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, பிடிக்கரணை கருணைக்கிழங்கு போட்டு மசியல் தாங்க. ஆல்ரெடி நான் பண்ணி வச்சதை தான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் காட்டியிருக்கேன். இதை நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பிடிக்கரணை இருக்குது பார்த்திங்களா, அதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா அந்த மண் போக 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஒரு 3 மிளகா வாசனைக்கு மற்ற மிளகா 2-3 மிளகா, கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரலும் வதக்கணுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, தக்காளியும் பச்சை மிளகா 2 நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்கள், பொடியாக கட் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது பசங்களுக்கு பல்லில் படும். அதனால் இந்த மாதிரி கீறி போட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் ஒன்றா சேர்த்து நல்லா சுருங்க வதங்கி வர வரலும் வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்தது எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. அது வரலும் நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்ருக்கலாம். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இந்த கிரேவி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளோக்குள்ள நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன், காஞ்ச வத்த மிளகாயும் தாளிச்சிருக்கேங்க. அதனால் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ கிழங்கு போட்டிருக்கேன். அதுக்கு வந்து இந்த நான் போட்டிருக்க அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கணும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மல்லிப்பொடியும் சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி வந்து வாசனைக்கு மட்டும் இல்லைங்க, அதை வந்து மல்லித்தூள் வந்து அந்த வரமல்லி வந்து பித்தத்தை தணிக்கும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? உடம்பு வந்து ஷைனிங்காக இருக்கும்னு சொல்லுவாங்க தனியாக வந்து அதிகம் சேர்த்துக்கிட்டா. இப்போ போட்டு நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. பாருங்கள், எவ்வளோ நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டுங்க. இப்போ கருணைக்கிழங்கை உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மேஷ் பண்ணி வச்சுருக்கிற கருணைக்கிழங்கை எடுத்து இந்த கிரேவியில் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இதில் 2 மெத்தடு செய்யலாங்க. இதில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சியும் செய்யலாம், புளி ஊற்றியும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து புளி கரைச்சல் தாங்க ஊற்ற போகிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த டைமில் நம்ம இந்த கட்டியாக புளி கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு வந்து அவங்களோட ஆப்ஷன் தான். இப்போ இதில் எல்லாமே சேர்த்தாச்சு. புளி கரைச்சலும் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து வேக வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்தாச்சுங்க.
இப்போ எல்லாம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா பச்சை கொத்தமல்லி கொஞ்சம் தழையை தூவிட்டு நம்ம அப்படியே இறக்கிடலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ வந்து பருப்புன்றது வந்து ஆப்ஷன் தான். பருப்பு இல்லாமலும் செய்யலாம். டேஸ்ட் அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். புளிக்கும் பதிலாக நம்ம இந்த கிரேவி செஞ்சு இறக்குனதுக்கப்புறமா எலுமிச்சம்பழமும் புழிஞ்சு அந்த மெத்தட்லேயும் செய்யலாம். இப்போ இந்த மசியல் வந்து நல்லா வெந்து ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழைலாம் போட்டு இறக்கி வச்சாச்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கட்டியாக சூப்பராக வந்திருக்குன்னு. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி சப்பாத்தியோ இட்லியோ தோசையோ எல்லாத்துக்குமே இது வந்து சைட் டிஷ்ஷாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பசங்களுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை கொடுங்க. கருணைக்கிழங்கு மசியலுக்கு ஏற்ற சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கேன். அதுக்கும் இதுக்கும் காம்பினேஷன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன். பாய்.